பிரசாந்த் கிஷோர் விஜய்க்கு என்ன சும்மாவா வேலை செய்வார்? அப்போ விஜயா கொடுப்பாரு? கண்டிப்பா இல்ல. வேற யார் கொடுப்பா? ஆதவ் அர்ஜுனா தான். பிரசாந்த் கிஷோர் என்னடான்னா விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நூத்தி பதினெட்டு சீட் ஜெயிப்பாருன்னு அடிச்சு விடுறார். அதுவும் இல்லாம அதிமுக பாஜக சேர்ந்தா அதிமுகவிற்கு போட வேண்டிய ஓட்டு தாவேகாக்கு வந்துடுமா? ஏன்னா பாஜக எதிர்ப்பு மற்றும் சிறுபான்மையினர் ஓட்டு எல்லாம் அவங்களுக்கு போயிடுங்கிறார். அதே போல விஜய்க்கு இருபது சதவீதத்துக்கு மேல ஓட்டு இருக்கும். அதே வேளையில அவருக்கு யாரோடையும் கூட்டணி வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லையா, தனித்து நிற்க தான் அவர் விரும்புறாராம். அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்கிறார். அதே போல விஜய் பேசும்போது எப்படி எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல திமுகவை தோக்கடிச்சு ஆட்சியை பிடிச்சாரோ அதே போல நாமும் ஆட்சி கட்டிலில் அமருவோம் அப்படிங்கிறார். பிரசாந்த் கிஷோர் பேசும்போது நான் தற்போது ஆங்கிலத்தில் பேசுகிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய் ஆட்சியை பிடிக்கும் போது நான் தமிழில் பேசுவதை நீங்கள் கேட்பீர்கள் என்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழில் பேசுவதற்கு வாய்ப்பே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். முதலில் உங்கள் தலைவர் விஜயை ஒரு முறையாவது தைரியமாக பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசச் சொல்லுங்கள். விஜய் பேசும்போது நான் என்ட்ரி கொடுத்துட்டா எரிச்சலாயிடும் மொத்த பேருக்கும். என்னை எப்படியாவது அரசியல்ல இருந்து ஒழிச்சு கட்டிடணும்னு பாக்குறாங்க. ஆமா, அரசியலுக்கு வந்துட்டா அது போர்க்களம் தான், ஒழிச்சு கட்டணும் தான் பார்ப்பாங்க.